அள்ளி கொடுப்பதில் வல்லமை பெற்றவன் அப்பன் பழனி அப்பன் அச்சம் தவிர்ப்பவன் ஆறுதல் சொல்பவன் அப்பன் பழனி அப்பன் கள்ளம் கபடம் இல்லாத அவர் தம்மிடம் காவலில் நின்றிருப்பான் அங்கு கால்நடையாய் வரும் மானிட ஜாதியை கண்டுகளித்திருப்பான் துள்ளி வரும் வடி வேலுக்கு மேல் ஒரு ஜோதி பிழம்பும் உண்டோ அந்த சுப்பம் போல் ஒரு அற்புத தெய்வத்தை சொல்ல மொழியும் உண்டோ வெள்ளி முகம் பணி ரெண்டையும் கண்டபின் பேரொரு சொர்க்கமுண்டோ ஆண்டி வேஷத்தில் ஆயினும் வீரத்தில் வேலனை வெல்வதுண்டோ சித்தர் வணங்கிய சேவற் சேர்ந்து வணங்கிடுவோம் அந்த சிக்கலிலாயினும் செந்திலாயினும் சென்று பணிந்திடுவோம் பக்தருக்கென்றே திறந்திருக்கும் தென் பழனியை கண்டு கொள்வோம் அங்கு பாலாபிஷேகமும் தேனாபிஷேகமும் செய்து பணிந்திடுவோம் செட்டி முருகன் எனும் பெயர் பெற்றவன் தண்டாயுதம் அல்லவா அந்த சித்திரவல்லியும் சாடையில் மற்றொரு செட்டி மகள் அல்லவா கொட்டி கொடுப்பவன் கோயிலை பார்த்திட கோஷமிட்டோடிடுவோம் முள்ளும் குத்தட்டுமே கல்லும் தட்டட்டுமே வலி கொஞ்சமும் கண்டு கொள்ளோம் ஆறு அறுபதும் ஆன அறுபதும் நாடி நடந்து செல்வோம் பாடல்கள் வேலனை பாடட்டும் அன்புடன் ஊர்ந்து செல்வோம் ஊருகள் நேரட்டும் உமையவள் மைந்தனை உச்சத்தில் வைத்திருப்போம் கையில் உள்ளதை என்னவன் கோயிலுக்கே தந்து மிச்சத்தில் வாழ்ந்திருப்போம் வேலன் குமாரன் முருகன் திருச்செந்தில் வேட்டுவன் கந்தனுக்கு இரு கால்கள் நடக்கின்ற நடையினில் தான் உயிர் கனிவு நிறைந்திருக்கு காலம் வழி வீடும் கச்சிதமாய் சென்றவன் கால்களிலே விழுவோம் அவன் கால்களிலே விழா காலங்கள் நடக்கட்டும் காவிரி போல் வளர்வோம் வெற்றிவேல் முருகனுக்கு அரோஹரா